Hello guys, welcome back to my channel S J K Wrestling Tamil. So நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் இன்றைக்கி நடந்த மண்டே நைட் ட்ராவில் என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிற மாரி முழுசாகவே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ராவை பற்றி பேசுறதுக்கு நிறைய இருக்குது. குறிப்பாக மெயின் ஈவெண்ட் எம்மா, அதை நான் அப்படியே வீடியோவாக கேப்சர் பண்ணியே போட்டிருக்கேன். ஸோ அந்த வைப்பு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு இந்த இன்னைக்கு மண்டே நைட் ட்ரா. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆலில் போடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான ரெஸ்லிங் நியூஸ் அண்ட் கண்டென்ட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு மண்டே நைட்டு ஸ்டார்ட் பண்ணோடனே நம்மளுடைய ட்ரூ மேக்கின்டயர் அரேனாக்குள்ளே என்ட்ராகிறது மாதிரி காட்டுறாங்க. ஸோ எப்படிப்பட்ட மனுஷன் எப்படி ஆகிட்டாரு பார்த்தீங்களா? ஸோ உடனே ஃபஸ்ட்டு மண்டே நைட் ராவே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஃபஸ்ட்டு செக்மெண்ட்டே பார்த்தீங்கன்னா தரமான செக்மெண்ட்டு. ஸோ யாருமே எதிர்பார்க்கல, எந்த ஒரு ரூமரும் இல்லை. ஸோ எஸ், நம்மளுடைய செத் ஃப்ரீக்கன் ராலன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மண்டே நைட் ட்ராவில் ரிட்டர்ன் ஆகிட்டார். ஸோ ரிட்டர்ன் ஆகி அவர் எதை பற்றி பேசுகிறாரு அப்படின்னா, அவர் ரெசில்மேனியாவில் அவரோட டைட்டிலில் தோத்ததை பற்றி பேசுகிறாரு. ஸோ இனி அவரோட ஃப்யூச்சர் பிளானை பற்றியும் பேசுகிறாரு. எஸ், அவர் வேறு எந்த மாதிரியும் பேசலை. ஸோ அவருக்கு பார்த்தீங்கன்னா மறுபடியும் அந்த வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்கான ரீமேட்ச், அவருக்கு அந்த வாய்ப்பு எனக்கு திரும்ப வேணாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த பேசுவார். ஸோ உடனே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளோட Judgment Day, yes, world heavyweight champion Damian Priest பார்த்தீங்கன்னா ரிங்குக்குள்ளே வருவார். ஸோ ரிங்குக்குள்ளே வந்தோன்னா நான் ஒன்ட்ட இருந்த அந்த சாம்பியன்ஷிப்பை ஜெயிச்சிட்டேன். ஸோ நான் கிளாஷ் அட் the கேசலில் கூட ட்ரூ மேக்கின்டயருக்கு அகேன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா அதை வச்சு டிஃபெண்ட் பண்ணி நான் அந்த மேட்ச்லேயும் பார்த்தீங்கன்னா ரீட்டைன் பண்ணிட்டேன். ஸோ அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த அவர் ஷேர் பண்ணார். ஸோ அப்படி ரெண்டு வாரம் மாறி மாறி பார்த்தீங்கன்னா இது பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ லிட்ரலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி செத் ரோலன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பேட் ஆஸ் மாதிரி தான் இருந்தார். ஸோ அந்த ஜோக்கர் மாதிரி பெரிய லெவலில் அவர் பார்த்தீங்கன்னா காமிக்கலை. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டர் அந்த ஒரு வைப்லேயே அப்படியே இருந்திருந்தார். ஸோ லிட்ரலாக பேசிட்டு அவருக்கான வாய்ப்பை கேட்டுட்டு அதே பேடாஸோட பார்த்தீங்கன்னா அவர் ரிங் விட்டு போகிறது மாதிரி காணிக்கிறாங்க. ஸோ உடனே பேக் ஸ்டேஜில் போனவரை பார்த்தீங்கன்னா ரிக்கோஷிட்டை பார்த்தீங்கன்னா பிரான் பிரேக்கர் அட்டாக் பண்ணதை அந்த ஒரு வீடியோ பேக்கேஜை போட்டு காணிப்பாங்க. ஸோ உடனே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் நம்மளுடைய சாட் கேபிள் பார்த்தீங்கன்னா என்ன நடக்குது, போன தடவை நான் இந்த ஓட்டிஸால் தான் நான் என் மேட்சை தோத்தேன். ஸோ எனக்கு மறுபடி சாமி சேன் கூட அந்த ஒரு இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்கான மேட்ச் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்பார். ஆனால் உடனே ஆடம் பியர்ஸ் நான் என்ன உனக்கு வேலைக்காரனா, ஸோ நான் திரும்ப திரும்ப உனக்கு வேலை வாய்ப்பு தரதுக்கு முடியுமா அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுவார். ஸோ அப்போ எனக்கு இன்னைக்கு ஒரு இன்னைக்காவது ஒரு மேட்ச் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்பார். ஸோ உடனே அதுக்கும் பார்த்தீங்கன்னா ஆடம் பீஸ் ஒரு மேட்சை கொடுத்துருவாரு. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த மேட்ச் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ சாட் கேபிள் ரிங்குக்குள்ளே வருவார். அவருக்கான ஆப்போனண்ட் யார் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்க நேரம், எஸ், நம்மளோட மான்ஸ்டர் அமாங் மேன் பிரான் ஸ்ட்ரோமன் தான் அவரோட ஆப்போனண்ட்டு. நம்மளோட சாட் கேபிளுக்கு அல்லு விட்டுடுச்சு. டேய், நான் உன்ட்ட மேட்ச் தானே கேட்டேன், டேரெக்டாக வானத்துக்கு போகிறதுக்காக நான் கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான் லிட்ரலாக அவர் மைண்ட் வைஸ் இருக்கும். நம்ம ஓட்டிஸாக பிடிச்சி பிடிச்சி பார்த்துருப்பாரு. ஸோ உடனே அந்த இடத்துல மேட்சும் வேறு ஸ்டார்ட் ஆகுது. ஸோ பிட்வீன் நம்மளுடைய ஓட்டிஸ் வேர்சஸ் பிரான் ஸ்ட்ரோமன் மேட்ச் ஓரளவு தான் நல்லா இருக்குது. ஒரு ஒரு டீசெண்டான மேட்ச் தான். மற்றபடி பெரிய லெவல் மூவ்ஸ் அந்த மாதிரிலாம் இல்லை. ஸோ மேட்ச்சில் நம்ம ஓட்டிஸ் எல்லாம் இன்டர்ஃபியர் ஆகாத பார்ப்போம் அப்படிங்கிற மாரி எதிர்பார்த்தோம். ஒரு நம்ம சாட்கெல்லாம் அதுக்கு தான் எதிர்பார்த்தாரு. ஆனால் எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷனும் கிடையாது. ஸோ கடைசியாக அவங்களோட டிஸ் டிஸ்ட்ராக்ஷன் மூலயமா தான் நம்மளுடைய சாட் கேபிள் பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை தோற்றுருப்பார். ஸோ அவர் நிறைய ட்ரை பண்ணி பார்ப்பார், பட் அதெல்லாம் நடக்காது. ஸோ அதை யூஸ் பண்ணி தான் நம்மளுடைய பிரான் ஸ்ட்ரோமன் இன்னைக்கு இந்த மேட்சை ஃபைனலாக வின் பண்ணிடுவார். ஸோ சாட் கேபிளுக்கு பயங்கர கோபமாக இருக்கும். ஸோ உடனே அங்கே இருக்க அவரோட டீம்மேட்ஸ் எல்லாம் ரிங்குக்குள்ளே வர சொல்லுவார். ஸோ வாங்கடா உள்ள, இந்த மாதிரி நம்ம அக்கிரா டோசாவை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஏசுவார். உடனே மேக்ஸின் டூப்ரி பார்த்தீங்கன்னா அவரை சமாதானப்படுத்துவாங்க. ஸோ அவங்களையும் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டிக்கை பிடிங்கி ரொம்ப இது பண்ணிட்டு நம்மளுடைய இவராக பண்ணார். உடனே ஓட்டிஸுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவம் வந்துடும். ஸோ லிட்ரலாக ஸோ அவர் உடனே நம்மளுடைய சாட்கேபிளை பிடிச்சிங்கன்னா பிடிச்சி தள்ளிடுவார். ஸோ தள்ளிட்டு அந்த ரிங்கை விட்டு அப்படியே இறங்கி பார்த்தீங்கன்னா அவர் அது கோவத்தோட போகிறது மாதிரி கணிப்பாங்க. நம்மளோட சாட் கேபிளும் ரிங்கில் பார்த்தீங்கன்னா பயங்கர கோவத்தில் இருக்கிற மாதிரி அந்த ஒரு விஷயத்த பார்க்குறோம். எஸ், ஃபைனலாக அதுதான் நடக்க போகுது. ஸோ வெயிட் பண்ணி என்ன நடக்குதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜட்ஜ்மெண்ட் ஐக்கான ஒரு விஷயத்த நம்ம பார்ப்போம். இவர் செத்ராலன்ஸை பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க. உடனே நம்மளுடைய கர்லிட்டோ பார்த்தீங்கன்னா நீ லிவ் மார்கனை பற்றி நம்ம டாமினிக்கிட்டே கேட்குற மாதிரி ஒரு சின்ன விஷயத்த அப்படி காணிப்பாங்க. ஸோ உடனே உமன்ஸுக்கான அந்த ஒரு மணி இன் த பேங்குக்கான குவாலிஃபைங் மேட்ச் நடக்குது. Triple threat match, Iyo Sky versus Kiana James versus நம்மளுடைய செலினா வகைக்கான மேட்ச்சு. ஸோ இவங்களுக்கான இவங்க யார் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மணி இன் த பேங்கில் குவாலிஃபை ஆக போகிறா அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பில் அந்த மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ மேட்சை பொறுத்த வரைக்கும் பெருசாக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மூமெண்ட்டும் கிடையாது. மாறி மாறி சண்டை போட்டு விடுவாங்க, ஈக்குவலாகவே தான் சண்டை போடுவாங்க. ஸோ மேட்ச்சில் சில விஷயங்கள் நடக்கலாம். அதான் அதாவது நம்மளுடைய ஒரு கட்டத்துக்கு மேலே நம்மளுடைய லிவ் மார்கன் இந்த மேட்ச்சில் இன்டர்ஃபியரே ஆகிடுவாங்க. இன்டர்ஃபியரே ஆகி பார்த்தீங்கன்னா நம்ம சலினா வகையை பார்த்தீங்கன்னா தசை தருவாங்க. ஸோ அதை யூஸ் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இவங்க இயோ ஸ்கை பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை வின் பண்ணி அவங்க நம்பர் ஒன் கண்டெண்டராக ஆயிடுவாங்க. So yes, number one contender நம்ம இயோ ஸ்கை ஆகிட்டாங்க.
ஸோ இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா சாமி சைனோட டைம். எஸ், சாமி சைன் ரிங்குக்குள்ளே வருவார். ரிங்குக்குள்ளே வந்து அவர் எதை பற்றி பேசுவார் அப்படின்னா சாட் கேபிளை பற்றி தான் பேசுவார். எஸ், சாட் கேபிளோட அவரோட அராஜகத்தை பற்றியும், ஸோ அவர் கடைசியாக கிளாஷ் அட் the கேசலில் தோத்ததை பற்றியும் பேசுவார். ஸோ அதுக்கப்புறம் இனி ஃபியூ சாமி சைனோட ஃபியூச்சர் பிளான் என்ன அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுவார். ஸோ நான் இனி சாட் கேபிள் பக்கம் போகிற போகிறது இல்லை. ஸோ அதாவது அவர் இன்னும் ஆல்ஃபா அகாடமி கூட எந்த ஒரு ஃபியூடும் பண்ண போகிறதில்ல, நான் அதை விட்டு விலகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவார். இப்போ நான் பார்த்தீங்கன்னா என்னோட இன்டர் கண்டெய்னர் சாம்பியன்ஷிப்பை இன்னொரு ஃப்ரெஷ் ஆப்னு கூட இது பண்ண போகிறேன், யார் யார் வேணாலும் இதுக்காண்டி சேலஞ்சு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லுவார். ஸோ உடனே அந்த சேலஞ்சை அக்செப்ட் பண்ணிட்டு உள்ளே வர்றது யாருன்னா பிரான் பிரேக்கர். ஸோ எஸ், நம்ம சாமி சைனுக்கு கொஞ்சம் அள்ளு விட்ட மாரி தான் இருக்கும் அவரோட மூஞ்ச பக்கத்துக்கு. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சாமி சைனை பார்த்தீங்கன்னா நான் உன்னோட அடுத்த ஆப்பனண்ட்டாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். சொல்லி வாய் மூடுறதுக்கெல்லாம் எஸ் நம்மளோட செல்டிக் வாரியர் சேமஸ் பார்த்தீங்கன்னா உள்ளே வருவார். ஸோ அவருக்கும் இந்த ஒரு இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்புக்கான மேட்ச் வேணாம் அப்படிங்கிற மாரி ஒரு விஷயத்த பேசுவார். ஸோ எஸ் பார்த்தீங்கன்னா உடனே அந்த சாமி சைன் ஒரு முடிவு எடுப்பார். ஸோ உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு யாருக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் இருக்குது. ஸோ அதில் யார் ஜெயிக்கிறாங்களோ ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா என் கூட பார்த்தீங்கன்னா இந்த இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்புக்காக மோதுவாங்க அப்படிங்கிற மாரி ஒரு விஷயத்த கிளப்பிட்டு அவர் அந்த ரிங்கை விட்டு பைய எஸ் ஆயிடுவார். உடனே இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அதே இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேஸ் ஆஃப் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயத்த பார்ப்போம். ஸோ இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டிராகன் லீ விசஸ் நம்மளுடைய ஹர்லிட்டோக்கான மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ பத்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டிராகன் லீ ரிங்குக்குள்ளே வருவார். உடனே பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு செக்மெண்ட் நடக்கும். நம்ம அல்பா ஃபயர் அண்டு அவங்களோட டேக் டீம் பார்ட்னர் பார்த்தீங்கன்னா நியூ டேக் டீம் சாம்பியனாக இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கான அந்த ஒரு இன்டர்வியூ செக்மெண்ட்டையும் பார்க்குறோம். ஸோ உடனே அடுத்தது வந்து கர்லிட்டோ இன்டர்வியூ உள்ள ரிங்குக்குள்ளே வருவார். ஸோ மேட்ச் ஸ்டார்ட் ஆகும். மேட்ச் பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல மேட்ச்சு. ஸோ ரெண்டு பேருமே ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருப்பாங்க. குறிப்பாக டிராகன் லீ ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருப்பாரு. ஸோ மேட்ச் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்கும். ஸோ ஃபைனலாக இந்த மேட்சுக்கு நடுவில் யார் வருவா அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தா ஜட்ஜ்மெண்ட் மெம்பர்ஸ் எல்லாம் உள்ளே வருவாங்க. ஃபைனலாக இந்த மேட்சுக்குள்ளே யார் இன்டர்ஃபியர் ஆகி தோப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தாச்சுன்னா எஸ் இந்த மேட்சுக்கு நடுவுலையும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய லியூ மார்கன் தான் உள்ளே வருவாங்க. ஸோ இதை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா கர்லிட்டோ இந்த மேட்சை பார்த்தீங்கன்னா வின் பண்ணிடுவார். ஸோ வின் பண்ணி அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான செலிப்ரேஷனோட அந்த ரிங் விட்டு போகிறது மாதிரியான ஒரு விஷயத்த நம்ம பார்ப்போம். குறிப்பாக இன்றைக்கி நடந்த எல்லா ஜட்ஜ்மெண்ட்டையோட இது மேட்ச்லேயும் பார்த்தீங்கன்னா லீவ் மார்கன் இன்டர்ஃபியர் ஆகுவாங்க. ஃபஸ்ட்டு செலினா வெகா, எஸ் இவங்களோட எதிரி, அவங்கள பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸை திருப்பி இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கர்லிட்டோவை ஜெயிக்க வச்சுருப்பாங்க. ஸோ பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. ஸோ அடுத்ததாக பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம ஓட்டிஸ் பார்த்தீங்கன்னா கோவத்தில் ரிங்கை விட்டு போகிறதுக்கு இப்போ துணியெல்லாம் பார்த்தீங்கன்னா பேக் பண்ணிகிட்டு இருப்பார். ஸோ உடனே சாட் கபில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ரொம்ப டென்ஷன் ஆகிற மாதிரியான ஒரு விஷயத்தை பார்க்குறோம். ஸோ எஸ் மேக்கின்டயர், ட்ரூ மேக்கின்டயர் பார்த்தீங்கன்னா ரிங்குக்குள்ளே வருவார். ஸோ அந்த மனுஷன் உண்மையிலே செத்து போய் அந்த மாரி தான் வருவார். ஏன்னா சவுத்த எனக்கே அவரை பார்க்குது பாவமாக இருக்குது. டபிள்யூ டபிள்யூ சில விஷயங்களை சொதப்புறாங்க, பட் ரொம்ப சொதப்புவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் நடக்குது. ஸோ அவரை பார்த்தாலே கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. சரி, ஃபேன்ஸாவது ஏதாவது ஒரு விஷயத்தில் அவங்க சேன் பண்ணுவாங்க பார்த்தாச்சுன்னா, ஸோ அவர் பேச வர நேரமே பார்த்தீங்கன்னா சிஎம் பங்க் சிஎம் பங்குன்னு சொல்லி அவங்க அவரை அலைய வச்சுருவாங்க. ஸோ உடனே அவர் நான் ஸ்க்ரூ அப் டு டபிள்யூ டபிள்யூ, அதை நான் டபிள்யூ டபிள்யூ டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மைக்கை தூக்கி போட்டு அவர் பார்த்தீங்கன்னா ரிங் விட்டு ஒன்றுமே பேசியிருக்க மாட்டார். ஸோ லிட்ரலாக அந்த சீன் போது எனக்கே ஒரு மாதிரி இருந்துச்சு. ஸோ அவர் ரிங் விட்டு போயிடுவார். ஸோ உடனே பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்மளோட ட்ரிபிள் ஹெச் பார்த்தீங்கன்னா சமாதானப்படுத்துவார். பட் அதையும் கேட்க மாட்டார். உடனே ரிங் விட்டு போயிடுவார். ஸோ நான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி உடனே ஆடம் பீஸ் அவரை சமாதானப்படுத்துறதுக்கு பொறுத்தலே போகிறது மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ உடனே அந்த இடத்துல டேமேஜ் கண்ட்ரோல் பார்த்தீங்கன்னா வருவாங்க. எஸ், டேமேஜ் கண்ட்ரோலுக்கான அந்த ஒரு டாக்டிக் மேட்ச் அந்த ஒரு விஷயம் நடக்கும். ஸோ அது பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது பிட்வீன் கட்டானா ஜேம்ஸ்க்கா அந்த ஒரு என்எக்ஸ்டி, அவங்க பேர் என்ன சரியாக தெரில. ஸோ மேட்ச் பார்த்தீங்கன்னா ஓரளவு டீசெண்டாக தான் இருந்துச்சு, பெரிய லெவலில் எதிர்பார்க்க முடியாது. ஸோ ஓகே ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். எல்லாரோட பெர்ஃபார்மன்ஸும் நல்லா இருக்கும். ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த ஐரா வெல்கேரியா பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து அந்த கட்டானா அவங்கள பார்த்தீங்க அந்த டீமை பார்த்தீங்கன்னா ஜெயிக்க வச்சுருவாங்க. நம்மளுடைய டேமேஜ் கண்ட்ரோல் இந்த மேட்சை தோற்றுருவாங்க. ஸோ இதில் வேறு ஒன்றும் பேசுறது கிடையாது. ஸோ ஃபைனலாக அதுதான் நடந்துச்சு. ஸோ உடனே ஐரா வெல்கேரியா அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு செலிப்ரேஷனோட அந்த ரிங் விட்டு போவாங்க. ஸோ உடனே பிரான் பிரேக்கர் பார்த்தீங்கன்னா அந்த மேட்சுக்காக ரெடி ஆகிறது மாதிரியான ஒரு விஷயத்தை இப்போ காணிப்பாங்க. ஸோ உடனே டேமேஜ் கண்ட்ரோல் தோத்த துக்கத்தில் மேட்ச் ஸ்டேஜிலேருந்து கதறுவாங்க. ஸோ உடனே சாமி சேன் எஸ் அந்த மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது பிட்வீன் பிரான் பிரேக்கர் விசஸ் ஷேமஸ்க்கான அந்த ஒரு நம்பர் ஒன் கண்டெண்டருக்கான மேட்ச்சு. ஸோ இந்த மேட்ச்சை பற்றி சொல்லணும்னா சும்மா வேறு லெவலுன்னு சொல்லலாம். எஸ், நான் பார்த்தீங்கன்னா லி லிட்ரலாக நான் உண்மையை சொல்லணும் அப்படின்னா இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா பிரான் பிரேக்கர் ஜெயிப்பார் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் நான் பார்த்தேன். நம்மளோட ஷேமஸ் தோற்றுருவார் அப்படிங்கிற மாதிரி தான் நான் எதிர்பார்த்தேன். பட் டபிள்யூ டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஷேமஸை ப்ரொடெக்ட் பண்ணணும்னு சொல்லி நிறைய விஷயத்தை இந்த மேட்ச்சில் பண்ணாங்க. ஸோ மேட்சை பற்றி பேசினா நல்லாவே இருந்துச்சு. டேபிள்லேருந்து எல்லாத்தையும் தூக்கி தூக்கி போ இந்த அலையை அந்த அளவு தூக்கி இறஞ்ச மேட்ச்லாம் நிறையவே இருந்துச்சு. நிறைய மூமெண்ட்ஸ்லாம் நம்ம இதில் எதிர்பார்த்தோம். கடைசியாக குறுக்காலையில் கௌசிக்கு வந்தா அப்படிங்கிற மாதிரி நம்மளோட ஷேமஸை அட்டாக் பண்ணதுக்கு நம்மளுடைய லுட்விக் கைசர் பார்த்தீங்கன்னா உள்ள வந்துருவாரு. எஸ், லுட்விக் கைசர் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஷேமஸை பயங்கரமாக அட்டாக் பண்ணுவார். ஸோ அதனால் அந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா அதே இடத்துல பார்த்தீங்கன்னா டிஸ்குவாலிஃபை ஆயிரும். ஸோ டிஸ்குவாலிஃபை ஆன பிறகு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இவர் பிரான் பிரேக்கர் இருக்கார்ல, ஸோ பிரான் பிரேக்கர் எல்லாத்தையும் அட்டாக் பண்ணுவார். நம்மளுடைய லுட்விக் கைசரையே பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணிடுவார். லுட்விக் கைசர் அட்டாக் பண்ணார், நம்மளோட ஷேமஸை மறுபடியும் அட்டாக் பண்ணார். சாமி சேனுக்கும் அவருக்குமே பிரால் நடக்கிற மாதிரியான ஒரு விஷயத்த பார்த்தோம். பட் அங்கே இருக்கிற அஃபிஷியல்ஸ் எல்லாம் வந்து அதை தடுத்து நிறுத்தி பார்த்தீங்கன்னா சேவ் பண்ணிடுவாங்க.
ஸோ லிட்ரலாக பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு நல்லா இருக்குது. ஆனால் சுருக்கமாக சொல்லணும்னா என்ன தெரியுமா, நம்ம வந்து ஸ்மாக் டவுனை ப பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ராவை பார்த்தா கொஞ்சம் ஒர்த்தாக இருக்குது. ஸோ இது நீங்கள் எத்தனை பேர் யோசிச்சிங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்மாக் டவுனில் குறிப்பாக ரெண்டு மூணு விஷயங்கள் தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்டோரியாக போயிட்டுருக்கு. பிளட் லைனு, அதுவும் பிளட் லைனில் ஒரு இவர் பேசுனது அவனுக்கு தெரியுமா, அவன் பேசுனது இவனுக்கு தெரியுமா தான் போகுது. அதனால் ரா அப்படி கிடையாது. ஒவ்வொரு ரெஸ்லருக்கும் தனித்தனி ஸ்டோரி லைன் இருக்குது. உதாரணமாக ஜட்ஜ்மெண்ட் டே, அதுக்கப்புறம் இந்த இவங்க ப்ராலிங் இந்த ஷேமஸ்க்கும் Ludwig Kaiser, Judgment Day, so Jey உசோய்க்கு அந்த ஒரு தனி கதை. ஸோ எல்லாருக்குமே சே சேட் கபிள், அதுக்கப்புறம் இந்த மாரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ எனக்கு எதுமோ இந்த டபிள்யூடபிள்யூயில் இந்த ரா மட்டும்தான் ஒர்த்தாக இருக்கிற மாரி ஃபீல் ஆகுது. ஸோ எனக்கு மட்டும்தான் அப்படி இருக்கா, இல்லை உங்களுக்கும் அப்படி இருக்கான்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வச்சு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மேட்ச் உண்மையிலே இதெல்லாம் தான் நடந்தது. ஸோ இந்த எனக்கு தெரிஞ்ச மணி இந்த பேங்கில் இது ஒரு த்ரிபிள் த்ரெட்டாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. Sami Zayn versus Sheamus versus Bron பிரேக்கருக்குள்ளே அந்த ஒரு இன்டர் கண்டினென்டல் சாம்பியன்ஷிப்பு மேபி ஒரு வேளை தான், இது கன்ஃபார்ம் கிடையாது, ஒரு த்ரிபிள் த்ரெட்டாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இது என்னோட கெஸ்ஸு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு பேக் ஸ்டேஜ் செக்மெண்ட் தான். நம்ம டாமினிக் மிஸ்டீரியோ லிவ் மார்கனை தனியாக சந்திக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை பார்ப்போம். குறிப்பாக நம்ம லிவ் மார்கன் அந்த டாமினிக் கூட அந்த ஒரு ட்ரெஸ்ஸை போட்டிருப்பாங்களா, ஸோ அதை அப்படி ஸ்டிப்பை தாப்பாங்க. உடனே நம்ம டாமினிக்கும் அதை பிடிச்சி இழுக்கிற மாதிரி பார்ப்பாரு. உடனே நம்ம டாமி பிரிஸ்ட் அதை சேவ் பண்ணிடுவார். ஸோ அதுக்கப்புறமா எப்பவும் போல நம்ம கேரியன் கிராஸுக்கும் நம்மளோட நியூ டேக்கும் அந்த ஒரு கான்ட்ரவர்ஷியல் போயிட்டுருக்கலாம். ஸோ அதுக்கான ஒரு வீடியோ பேக்கேஜை காணிப்பாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எஸ் மெயின் வந்து வந்துட்டோம். அது அது மணி இந்த பேங்கில் நம்பர் ஒன் கண்டெண்டர் மேட்சுக்கான மென்ஸுக்கான டிவிஷனில் பார்க்க போகிறோம். Yes, Jey Uso versus Finn Balor versus Rey மிஸ்டீரியோக்கான match. So ஃபஸ்ட்டே ஒரு ஆசமான என்ட்ரன்ஸோட நம்ம ஜே உசோ வருவார். ஸோ அதுக்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபின் பேலர் அண்டு ரே மிஸ்டீரியோ பார்த்தீங்கன்னா ரிங்குக்குள்ளே வருவாங்க. ஸோ லிட்ரலாக இந்த match one of the best main event match இன்னைக்கு ரானா இதுதான். ஸோ மேட்சும் ஸ்டார்ட் ஆகுது. இந்த மேட்ச்சு உண்மையிலே எல்லாரோட பெர்ஃபார்மன்ஸும் தாறுமாறு தக்காளி சோறுக்கே அப்படி மேலே வேற லெவலு. ஸோ சுருக்கமாக சொல்லலாம் அப்படின்னா நம்ம ரே மிஸ்டீரியோ இந்த மேட்ச்சில் வேற லெவல் பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பார். லிட்ரலாக ஒரு டாமினேட்டர் மாதிரி தான். சுருக்கமாக நம்மளோட ஃபின் பாலர் அண்டு ஜே உசோ இங்கே ரெண்டு பேர்த்தையுமே கதற விட்டுருப்பாரு. ரெண்டு பேர்த்தையுமே ஈக்குவலாக தான் தூக்கி போட்டு சாத்துவார். ரெண்டுத்தையும் சேத்தாப்புல சிக்ஸ் ஒன் நைன் போட தானே ரெண்டு பேர்த்துக்கும் அந்த மாதிரி நிறைய மூவ்ஸை அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் சேர்த்து வச்சு தான் போட்டிருப்பாரு. ஸோ அந்த வகையில் நல்லாவே இருக்கும். ஸோ நம்மளுக்கே ஒரு வகையில் டவுட் வந்துடும், என்னடா ரே மிஸ்டீரியோ பார்த்தீங்கன்னா இதில் டே இவர் ஃபின் பாலர் தோக்கடிச்சு ஒரு வேளை அவருக்கு கண்டெண்டர் ஆயிடுவாரா அப்படிங்கிற மாரி நிறைய மூமெண்ட்டை பார்ப்போம். கடைசியாக அவரோட மகன் பார்த்தீங்கன்னா ரிங்குள்ள வந்துடுவார். எஸ், நம்மளோட Dominik Mysterio. So Dominik Mysterio interfere and Judgment டேல உள்ள ஹோல் மெம்பர்ஸும் சேர்ந்து இன்டர்ஃபியர் பண்ணுவார், அவரை அட்டாக் பண்ணுவாங்க. ஸோ உடனே அவங்கள சேவ் பண்ணதுக்கு நம்மளோட மான்ஸ்டர் அமர்மேன் பிரான் பிரான் ஸ்ட்ரோமன்.
உள்ளே வந்து எல்லா அவங்களெல்லாம் அடித்து விரட்டிடுவார். ஸோ அதுக்கப்புறமா மேட்ச் ஓரளவு க்ளோஸாக தான் போகுது. ஸோ க்ளோஸாகவே கடைசியில் நம்மளோட என்ன நடக்குது கிளைமேக்ஸில்? எஸ், நம்மளுடைய இவர் ஜேஓஸை பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ராக் பிளாஸ்ட்டை போட்டு ஃப்ராக் பிளாஸ்ட்டை போட்டு இந்த மேட்சை பார்த்தீங்கன்னா வின் பண்ணி ஜே ஊசோ பார்த்தீங்கன்னா இந்த மேட்சோட நம்பர் ஒன் கண்டெண்டராக பார்த்தீங்கன்னா ஜே ஊசோ தான் மாறுவார். ஸோ நான் இதுக்கு முன்னே ஒரு ரெண்டு மூணு வீடியோ போட்டிருக்கேன். நம்ம ஒரு கட்டத்து மேலே இந்த கிங் ஆஃப் the ரிங்கை ஜெயிக்க போகிறதே நம்ம ஜே ஊசோ தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். ஸோ அந்த வாய்ப்பை டபிள்யூ டபிள்யூ பறிச்சாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் கடைசி வாய்ப்பு நம்மளுடைய ஜே ஊசோக்கு இந்த வருஷத்தில். ஏன்னா இதுக்கப்புறம் திரும்ப திரும்ப அவரை புஷ் பண்ண முடியாது, ஏன்னா ஓவர் புஷ் மாதிரி இருக்கும். ஸோ இந்த தடவை இது கரெக்டாக யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அவர் ஒரு மணி இந்த பங்கு ஜெயிச்சு ஒரு வேர்ல்டு டைட்டிலுக்கு கொடுத்தாங்க அப்படின்னா இது ஒரு தரமாக இருக்கும். பட் டபிள்யூ டபிள்யூ என்ன மாதிரி பண்ண போகிறாங்க அப்படின்னே எனக்கு தெரில. ஸோ உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களோட கருத்தை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி எனக்கு தெரியும். ஸோ உங்களோட மைண்ட் செட்டுக்கு அப்புறம் நான் வீடியோ போட முடியும். ஸோ நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க, ஸோ பார்க்குறவங்க புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே இந்த வீடியோவில் இருக்க கருத்து என்ன, ஸோ இன்றைக்கி ரால நடந்ததில் அந்த ராவோட உங்களுக்கு நீங்கள் நினச்ச கருத்து என்னன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் என்னால் உங்களுக்கு ஏற்ப உங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நான் வீடியோ போட முடியும். ஸோ அதுக்காண்டி தான் சொல்கிறேன். ஸோ கமெண்ட் பண்ணிக்கோங்க காய்ஸ். இனிமே தான் ஒரு தரமான மெயின் ஈவெண்ட்டு. எஸ், அங்கிள் ஹார்டியோ.